எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுக ஆட்சி என்பது ஒரு சமரசமற்ற ஆட்சின்னு உருட்டக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு, திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகளுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா உங்க உடன்பிறப்பு, சக உடன்பிறப்பு, மூத்த உடன்பிறப்பு ஒரு சம்பவத்தை பண்ணாருன்னா அதுக்கு யார் பொறுப்பு இருக்க வேண்டியது? நீங்க தானே, உங்க கட்சி தானே. அதில் குறிப்பாக அமைச்சரே தவறு பண்ணால் யார் பொறுப்பு இருக்கணும்? நீங்க தானே. நீங்க தான் விளக்கம் கொடுக்கணும், நீங்க தானே வீடியோ போடுறீங்க, உங்க யூடியூபர்ஸ் தானே வீடியோ போடுறாங்க. அப்போ நீங்க தான் பேசி ஆகணும். அப்போ உடன்பிறப்புகளுக்கான பதிவு தான் இது. திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு முடிஞ்சா பதில் கொடுங்க, முடிஞ்சா நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. திராணி இருந்துச்சுன்னா, தெம்பு இருந்துச்சுன்னா, முதுகெலும்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த ஆட்சிக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. அதாவது ஒரு சம்பவங்க உங்களுக்கு தெரியும். சில நாட்களாகவே, 2-3 நாட்களாகவே வந்து இந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை பற்றி தான் எல்லா செய்தியும் பரவிட்டு இருக்கு. அவரை பற்றின செய்திகள் தான் தொடர்ச்சியாக வந்து போயிட்டு இருக்கு. அவரை கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. என்ன இதில் என்ன விசாரணை செய்ய போறாங்கன்னு தெரியல. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிருக்காங்க, அவர் பேசியிருக்காரு. அவர் அதை மதத்தை பற்றி பேசுன தவறுனாலும் கூட அவரை அழைச்சது யாருங்கிறதா இங்கே பார்க்கணும். ஏன்னா ஒரு மதம் சார்ந்து பேசக்கூடிய ஒரு நபரை கூப்பிட்டு பேச வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் என்ன கலெக்டரா, இல்லை ஏதோ ஒரு கல்வி சார்ந்த துறையில் சாதிச்சவரா, ஏதோ ஒரு நல்ல ஒரு துறையில் இருக்கக்கூடியவரா, ஒரு நிலையில் இருக்கக்கூடியவரா? சாதனை பெற்றவர்கள், கல்வி சார்ந்த விடயங்களை பேசக்கூடியவர்களை தான் கூப்பிட்டு இங்கே பேச வச்சிருந்துருக்கணும். ஆனால் அதை செய்யலை. அப்ப இந்த மகாவிஷ்ணு என்ற நபரை கூப்பிட்டது யாரு? ஒரு மதம் சார்ந்து பேசக்கூடிய ஒரு நபரை கூப்பிட்டு பேச வச்சது யாருங்கிறதான் இங்கே கருத்தில் கொள்ளணும். சரி, அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்களா அந்த ஊப்பிகள்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச சில யூடியூபர்ஸ்லாம் உடன்பிறப்பு திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, ஜால்ரா அடிக்கக்கூடிய, சிங்சாங் அடிக்கக்கூடிய அந்த யூடியூபர்ஸ்லாம் 2 வீடியோ குறையாம போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் 2 வீடியோவுக்கு குறையாம இந்த மகாவிஷ்ணுவை பற்றி அவரை வந்து கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கு நமக்கு பிரச்சனை இல்லை, 10 வீடியோட போட்டுக்கிட்டோம். இப்போ என்னன்னா மகாவிஷ்ணு என்ன பேசுறாரு, எதனால நடவடிக்கை, அதை முதல்ல சொல்லிக்கிறேன். அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய நபர் பூர்வ ஜென்மத்தை பத்தி பேசியிருக்காரு. போன ஜென்மத்தில் ஒரு நபர் என்ன மாதிரி செயல்களை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற வச்சுதான் இந்த ஜென்மம் அமையும். போன ஜென்மத்தில் வந்து ஏதாவது ரொம்ப மோசமான மனுஷனாக வாழ்ந்திருந்தா அடுத்து பிறக்கக்கூடிய ஜென்மத்தில் கை இல்லாமல் கால் இல்லாமல் ஊனமுற்றவராக பிறப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ இதை தான் வந்து இந்த விஷயங்கிறத தான் வந்து இங்கே பேசப்பட்டு போகிறோம் இல்லையா, அதை வச்சு தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா அதே விடயத்தை அச்சு பிசுறாம இந்த மகாவிஷ்ணுடைய சீடர் போலவே ஒரு நபர் பேசியிருக்காரு. யாருன்னா திமுகவுடைய அமைச்சர் காந்தி.
அடிக்கடி ஒன்று ஒன்று சொல்லுவேன், நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும்.
போன ஜென்மத்தில் வந்து புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் இந்த ஜென்மத்தில் பொம்பளை பிள்ளை பிறக்கும், போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொல்லி பூர்வீக ஜென்மத்தை பற்றி அப்படியே ஒரு பாடம் எடுத்து மகாவிஷ்ணுடைய சீடர் போலவே பேசியிருக்காரு. இப்போ என்னன்னா, அவர் ஒரு திமுக அமைச்சர், அதான் நம்ம கணக்கில் கொள்ள வேண்டும். அவர் ஒரு திமுக காரரு. இதுதான் திராவிட கொள்கையா? உங்க திராவிட கொள்கை கற்பித்தது இதுதானா? நான் கேட்கறது இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த உடன்பிறப்பாச்சும் முதுகெலும்பு இருக்கக்கூடிய உடன்பிறப்பு, குறுக்கு இருக்கக்கூடிய உடன்பிறப்பு, கையில முறுக்கு இருக்கக்கூடிய உடன்பிறப்பு, முடிஞ்சா கையை முறுக்கி முறுக்கி வீடியோ போட்டு பார்ப்போம், போட்டு பார்ப்போம். தைரியமா நாளா நீ அமைச்சர் காந்தியை கண்டிச்சு வீடியோ போடுங்கடா. அன்பில் மகேஷை கண்டிக்க தெரிஞ்ச உங்களுக்கு உடனே விளக்கம் கொடுத்தார்ல, அதே போல இதுக்கு விளக்கம் கொடுக்குற அவரு. நான் ஏன் சொன்னேன் என்றால், இந்த புத்தகத்துல பெரியார் அப்படி எழுதியிருக்கிறார், அதனால இப்படி சொன்னேன்னு சொல்லுவாரா? சொல்ல சொல்லு பார்ப்போம். அமைச்சர் காந்தி மகாவிஷ்ணு என்ன ஸ்டேட்மெண்ட்டா பதிவு பண்ணாரோ அதே விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டுக்கு மாற்றே கிடையாது, ஒரே விஷயம் அப்படியே பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப மகாவிஷ்ணு மீது பாய்ந்த வழக்கு அமைச்சர் காந்தி மீது பாயுமா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. ஏன்னா மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு, பள்ளிக்கூடத்தில் போயிட்டுங்க பூர்வ ஜென்மத்தை பற்றி பேசுறாருங்க. அதுவும் அந்த ஜென்மத்தில் வந்து பாவம் பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்தில் வந்து இப்படிதான் அந்த ஊனமுற்றா பிறப்பேன்னு சொல்லுவாருங்க. அப்ப அதே போல இந்த ஸ்டேட்மெண்ட், போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் ஆம்பளை பிறக்குமா? அப்ப நான் கேட்க ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா கருணாநிதிக்கு ஐயா ஸ்டாலின் பிறந்தாரு, ஐயா ஸ்டாலினுக்கு உதயநிதி அவர்கள் பிறந்தாரு. இப்போ நீங்களே ஒரு பையன் தான், அப்போ உங்க அப்பா என்ன பாவம் பண்ணாரு? 4 பேர் உங்களை பார்த்து கேள்வி கேட்டா, இதுதான் இந்த மாதிரி கேள்விகளை அடுக்குனா யாருக்கு அவமானம், யாருக்கு அசிங்கம்? அப்ப திமுக தலைமை பார்த்து நீங்க கேட்கறீங்களா? உங்க தலைமை பார்த்து கேட்கறீங்களா? நான் கேட்கல, நீங்க சொல்றபடி அடுக்கி பார்த்தா ஆனா பிறந்த எல்லாருமே அப்ப அவங்களுடைய அப்பா வந்து தவறு செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தமா? இது எவ்வளவு பெரிய மன நோயாளித்தனம்! இதுதான் மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கையை பரப்பக்கூடியது யார்? அமைச்சர் காந்தி போன்றவர்கள். அமைச்சர் காந்தியுடைய இந்த பேச்சுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டியது? என்ன சொல்றேன், திமுக ஆட்சியில் ஒரு சிறந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம், இந்த பாருங்க அருமையாக சாலை போட்டுருக்கோம், இந்த பாருங்க அருமையான திட்டத்தின் மூலமாக இவ்வளோ பேர் பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி யாரோ வந்து பெருமையாக பேசினா அதுக்கு நாங்கள் தாங்க, ஆமாங்க நாங்கள் தாங்க அப்படின்னு கிரெடிட்ஸ் எடுக்கிறீங்கல்ல. அதே போல உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ ஏதோ ஒரு செயல்பாடின் மூலமாக மக்கள் முகம் சுளிக்கும் அளவுக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? நீங்க தானே, திமுக ஆட்சி தானே. அப்ப மட்டும் பொறுப்பேற்காம நான் எங்க எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, அவர் ஏதோ பேசிட்டாருங்க அப்படிங்கிறீங்க. என்ன என்ன உருட்டி விளாடுறீங்களா? இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது திமுக. திமுக காரங்க இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். மகாவிஷ்ணுடைய ஸ்டேட்மெண்டை பிசிறு தட்டாமல் பேசிய அமைச்சர் காந்தியுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்கலாங்கிறத ஊப்பிகள் வீடியோ போட்டு தயவு செஞ்சு சொல்லுங்களா. கேளுங்க கேளுங்க, எப்படி எப்படி கேட்குறீங்கன்னா, ஐயா காந்தி ஐயா நீங்க மகாவிஷ்ணுவோட சீடரான்னு கேளுங்க, அமைச்சர் அவர்களை பார்த்து கேளுங்கள், கேளுங்கிறதா நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. அப்ப என்ன இங்க நடக்குதுங்கிறத பாருங்க. இவர்களுக்கு ஏதோ ஒரு விடயம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதான் நான் இங்க சொல்றேன். நான் வேற ஏதோ ஒரு விடயத்தை திசை திருப்புவதற்காக இந்த விடயங்களை, அதாவது மகாவிஷ்ணுவை வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து பூதாகரப்படுத்துறாங்க.
அதான் நம்ம இங்கே பார்க்க முடியுது. அதான் இங்கே உண்மையும் கூட. ஏன்னா கடந்த காலம் இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், திருச்சியில் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அந்த சம்பவத்தை பற்றி யாரும் பேசவே இல்லை. அதன் பிறகு இந்த சம்பவம் நடந்தது, இதை பற்றி எவனும் பேசலை. அப்போ திமுக அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை பற்றியும் எவனும் பேச மாட்டேன். ஏங்க சரினா சரின்னு சொல்லணும், தவறுனா தவறுன்னு சொல்லணுங்க. திருச்சியில் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அதாவது அன்பில் மகேஷ் அவர்களுடைய, அமைச்சர் அன்பில் மகேஷுடைய ஓட்டுநர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், சிலம்பரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு பெண்ணை, இளம் பெண்ணை ஏமாற்றி, காதலிக்கிறதாக சொல்லி ஏமாற்றி அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு செய்து அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அவனுடைய நண்பர்களுக்கெல்லாம் அதை பகிர்ந்து, நண்பர்களுக்கு நீ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைனா வந்து அந்த வீடியோ நெட்டில் விட்டுறேன்னு சொல்லி நாலஞ்சு நண்பர்கள் அவனோட சேர்ந்து நாலஞ்சு நண்பர்கள் சேர்ந்து அந்த ஒரு பெண்ணை, ஒரு இளம் பெண்ணை சித்திரவதை செய்து வந்து வன்புணர்வு செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த செய்தி வந்து இப்போ 2-3 நாளாக கசிஞ்சு ஓடிட்டு இருக்கு. பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறலை. இதை வந்து பெரிய பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாற்றியிருக்க வேண்டியது யார்? யார்? மகாவிஷ்ணு பேசினதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த விடயங்களுக்கு உங்களுடைய பேரை பயன்படுத்தியிருக்காங்க. நான் வந்து அன்பில் மகேஷ் அவர்கள்ட்ட தான் வந்து டிரைவராக இருக்கேன்னு சொல்லி தான் அவன் வந்து மிரட்டியிருக்கான். என்னை ஏதாவது நீ போட்டு விடலாம்னு நினச்சா, வெளியே யாராவது சொல்லலாம் நினச்சா கூட நான் அமைச்சர் எனக்கு பின்னாடி இருக்காரு, அவரோட டிரைவர், எனக்கு எல்லா கான்டாக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் மிரட்டியிருக்கான். அப்போ இதற்கு விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? அதற்கு விளக்கம் கொடுக்கவே இல்லை அன்பில் மகேஷ் அவர்கள். நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, நீங்கள் தாராளமாக சொல்லலாம்ல, அன்பில் மகேஷ் அவர்கள் வெளிப்படையாக பேசலாம்ல. இப்போ கொள்கைக்கும் உண்மையா இல்லை, ஆட்சிக்கும் உண்மையா இல்லை, மக்களுக்கு உண்மையா இல்லை, இப்போ யாருக்கு தான் உண்மையா இருப்பீங்க? உங்கள் குடும்பத்துக்கும் நீ உங்களுடைய உறவுக்காரங்க மட்டும்தான் உண்மையா இருப்பீங்களா? இது எப்படிப்பட்ட மோசமான மக்கள் காசுல தானே ஆட்சி நடத்துறீங்க, அந்த வரிப்பணத்தை தானே ஆட்சி நடத்துறீங்க. கொஞ்சமாவது யோசிச்சு மக்களுக்காக நில்லுங்க, ஒரு இடத்துலாவது மக்களுக்காக நில்லுங்க. யாரோ சில சளிகளை காப்பாற்றுவதற்காக அவங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கான், பழக்கத்தில் இருக்கான்றக்காண்டி அவங்களை காப்பாற்றுவதற்காக வேலை செய்யாதீர்கள். நாளைக்கு அவன் அதே நாய்கள் உங்க வீட்டு பிள்ளைகளையும் கடிக்கலாம் அப்படிங்கிறத மனசை வச்சு யோசிச்சு பாருங்க. தவறு எவன் வேணாலும் தவறு தானே, நடவடிக்கை எடுங்க. இந்தியன் தாத்தா மாதிரி தன் பையனே தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுங்க. அப்படி இந்தியன் தாத்தாவா இருங்க, இந்தியன் 2 தாத்தாவா இருக்காதீங்க. அது செய்கை ஓவரா இருக்கு, மோசமான. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.